karuppukavuni அரிசியில் வந்து நிறைய health benifits இருக்குது. அந்த காலத்தில் ராஜாக்கள் மட்டும்தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சீனாவில் வந்து இதை பேன் பண்ணியிருந்தாங்க, ராஜாக்கள் மட்டும்தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ health benifits இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எவ்வளோ உடம்புல இருக்க எல்லா பிரச்சனையுமே வந்து க்யூர் பண்ணணும்னு கூட சொல்லலாம். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறனால தமனியை வந்து நல்லா ஃபங்க்ஷன் பண்ணி இதயத்தை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கும். இதே சம்மந்தமான எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கும். சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து இது இன்சுலின் லெவலை வந்து சீராக வச்சுக்கும். இது சீரான ரத்த ஓட்டத்துக்கு ஹெல்ப் பண்ணும். bp பேஷண்ட்டுக்கு பாடி வெயிட் கெயின் ஆகாமல் கட்டுக்குள்ளே வச்சுக்கும். karuppukavuni அரிசியில் வந்து இரும்பு, மெக்னீசியம், ஜிங்க் இருக்கிறனால நம்மளை டே ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கும். இரும்பு சத்து இருக்கிறதுனால இது ரத்த சோகை வராமலும் பார்த்துக்கும். இதில் நார் சத்து இருக்கிறதுனால அஜீரணம், மலச்சிக்கல் போன்ற எந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராமல் பார்த்துக்கும். அப்படி வந்திருந்தாலும் அதை க்யூர் பண்ணிவிட்டு ஈஸியாக டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் 4 to 5 time wash பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி இந்த மாதிரி கூழ் மாதிரி காய்ச்சி குடித்தோம் அப்படின்னா அவ்வளோ health benifits இருக்குது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க எல்லாருமே குடிக்கலாம். இது குடித்தா புற்றுநோய் வராமலும் தடுக்கும். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்ததுன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.